எண்ணெயில் பொரிக்காமல் vada curry இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு நல்லா கடலைப்பருப்பை ஊற வச்சுட்டு தண்ணி வடிகட்டிட்டு பருப்பை மட்டும் எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இதில் கொஞ்சமாக உப்பு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அஞ்சு சின்ன வெங்காயம், அஞ்சு பல் பூண்டு, ஒரு அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு நல்லா குறை குறைப்பாக அரைச்சி நம்ம தனியாக எடுத்துடலாம். இப்போ தோசைக்கல்லை நல்லா சூடாக்கிட்டு அதில் ஒரு உருண்டை மாவு மட்டும் எடுத்து மெல்லிசாக தட்டிட்டு நடுவில் மட்டும் ஓட்டை போட்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இந்த இதை வந்து ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சிடணும். நல்லா வெந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இதை சின்ன சின்ன துண்டாக இது மாதிரி பிச்சு நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானோடனே பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் போட்டு தாளிச்சிட்டு பெரிய வெங்காயம், அதுக்கு கூட கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா வெட்டினது அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் போட்டு வதக்கி தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதங்கின பிறகு மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி, மிளகாத்தூள், கொஞ்சமாக ஜீரகப்பொடி, உப்பு இதையும் போட்டு வதக்கிட்டு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதித்த பிறகு இந்த வடை கொத்தமல்லி இலையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்கிருங்க. சூப்பராக இருக்கும்.